Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம செவன்த் இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் சார்பெழுத்தின் வகைகளில் ஒன்று. குற்றியலுகரம்னா என்ன? குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். அதாவது சொல்லின் இறுதியில் வல்லின உகரம், வல்லின எழுத்துக்கள் என்னது? கசட தபர, அது கூட வரக்கூடிய உகரத்தையும் சேர்ந்து குசுடு துபுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தனதோட ஒரு மாத்திரை அளவில் இருந்து அருமா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஃபஸ்ட்டு மாத்திரை அளவுன்னு என்னது? ஒரு சொல் ஒலிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அவை எதெல்லாம்னா நெடில் தொடர், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அண்ட் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதோட நேம்லேயே இருக்கும். இப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னென்ன? நெடில் எழுத்தை தொடர்ந்து இந்த குசுடு துபுரு இதில் ஐந்து எழுத்துக்கள் வருவது தான் நெடில் தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு ஆடு, பாகு, காது. வன் தொடர்னா வல்லின எழுத்துக்களான கசடதபர தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்களான குசுடு துபுரு வருவது. பாக்கு, காற்று, இந்த இக்கு இற்றுங்கிறது வல்லின எழுத்து. அதே மாதிரி மெல்லின எழுத்து இங்கு இன்னுக்கு பக்கத்தில் கூறு வந்திருக்கா, சங்கு, கன்று, இது மென்தொடர் குற்றியலுகரம். இடை இடையின எழுத்துக்கான இல்லுல வந்திருக்கா நல்கு, சால்பு, அந்த மாதிரி. அதே மாதிரி உயிர் எழுத்து பாலாறு, அரசு. ஸோ இது தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் உயிர் தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தான அக்கு, அக்கு தொடர்ந்து எஃகு, அஃது. அப்போ அந்த நெடிலையோ வண்ணையோ மென்னில மெல்லினத்தையோ இடையினத்தையோ உயிரையோ ஆயுதத்தையோ தொடர்ந்து குசுடு துபுருங்கிற எழுத்துக்கள் வர்றதை வைத்து இந்த குற்றியலுகரத்தை ஆறு வகையாக பிரிக்கிறார்கள். Thank you, thank you to all.